கார்த்தால எழுப்புறதை நல்லது சொல்லி தான் எழுப்பணும். என்ன சொல்லலாம்? நேற்று கூப்பிட்டா மாதிரி ராமா அப்படின்னு கூப்பிடலாமான்னா அவருக்கு ராமர் ஞாபகத்தை காட்டிலும் ராத்திரி முழுக்க அவரோட உட்கார்ந்து இருக்கிறதே ஒரு பெரிய காட்சியை பார்த்தார் விஸ்வாமித்திரர். என்ன காட்சிய அப்படின்னா, ஒரு மனிதன் தூங்கும் போது அவனுடைய சுய உருவம் தெரியும். இது இயற்கை. நீங்க பகல்ல அவனை என்னார்னு புரிஞ்சுக்க முடியாது. மேக்கப்னாலையும் பாடி லாங்குவேஜ்னாலையும் மறைச்சுருவான். சில பேரை பார்த்தீங்கன்னா உணர்ச்சிகளையே காமிக்க மாட்டான் வெளியிலேயே. இந்த கண்ணுல கூட அவளோட பார்க்கவே முடியாது. கண்ணு கூட சில பேருக்கு காமிச்சு கொடுக்கும். இந்த கண்ணுல கூட அவளுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. அது மாதிரி ஜாக்கிரதையா நடிப்பான் அந்த சாமான். அது ஒரு தனி டேலண்ட்னு வச்சுக்கோங்களேன். அவனோட சொரூபம் என்னன்னு பகல்ல தெரியாது. ராத்திரி தூங்குறதே பார்த்தாதான் அவன் சாந்த ஸ்வரூபியா, ராஜ ராஜச ஸ்வரூபியா, தாமச ஸ்வரூபியாங்கிறதெல்லாம் அவனுடைய சுபாவத்தை. சில பேரை பார்த்தா அப்படியே தூங்குற தேவே கண்ணை மூடின்னு தியானம் பண்ற மாதிரி இருக்கும். சில பேர் தூங்குறது. சில பேரை பார்த்தேன்னா அப்படியே கர்ண கடூரமா. நானும் எங்க அப்பாவும் பம்பாய் போனோம் ஒரு சமயம். செகண்ட் டயர் ஏசியில் நாலு சீட்டு இருக்கும். அது ராத்திரியே எதிர்த்த சீட்லாப்ல உள்ளவர் ஒருத்தருக்கு உயிர் போன மாதிரி ஆயிடுச்சு. மூணு பேர் தான், நான் எங்க அப்பா அவர் தான் இருக்கும். அவர் மூணு உயிர் போன மாதிரி அவருடைய மூஞ்சிலாம் மாறி போய் சத்தங்கள்லாம் இல்லாமல் ஒரு மாதிரியா பிரேதம் மாதிரி ஆயிட்டார் அவர். எங்க அப்பா சொன்னா, எனக்கு பயமா இருக்கு, நாளைக்கு ஐ விட்னஸ்க்கு நம்மளை தான் கூப்பிடுவான், வா நம்ம செக டூ டயருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைய தூக்கின்னு அடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டோம். போயிட்டு குண்டக்கல்ல போய் கார்த்தால இறங்குறோம். சார் சௌக்கியமா இருக்க இறங்குறான் அவன். எங்க எங்க பாதி ராத்திரியில எங்க போனேன்னு கேட்டான். அவன் போயிட்டான்னு எங்க அப்பா நினைச்சு பைய தூக்கி பாதி ராத்திரி கிளம்பி வந்திருக்கோம். கார்த்தால எழுந்து கேட்கறான். அது மாதிரி சில பேர் தூங்குவான். அவன் உயிரோட இருக்கானா போட்டானா அப்படின்னு தெரியாது. அந்த மாதிரி பரிஸ்திதியில தூங்குவான். அது மாதிரி பிரேத கலையா இருக்கும், டர் புர்னு சத்தமா இருக்கும், முறுக்கிக்குப்பான், சத்தம் வரும், ம் ம் பா, அதெல்லாம் நமக்கே பயமா இருக்கும். இதெல்லாம் அவளுடைய ஹிருதயத்துல உள்ள அந்த ப்ரெஷர், அழுத்தம். அந்த அழுத்தங்கள்லாம் தூக்கத்துல தான் வெளிப்படும். அப்படி இல்லாதபடிக்கு அப்படி சாந்தமா இருக்கணும், தியானம் பண்ற மாதிரி இருக்கணும். இது அவனுடைய சொரூபத்தை காமிக்கும். ராமனுடைய சொரூபம் எது? வைகுண்ட ரூபம். மனிதனாக மாற்று வேஷம் போட்டுன்னு படுத்துட்டு இருக்கார். இவர் தூங்கார ஒரு வியாக்கியானத்தோட விசேஷம், அதனால சொல்றேன். தூங்குற சமயத்துல இவருடைய மனித உருவம் மறைஞ்சு அந்த வைகுண்ட ரூபம் தெரியறது. இத பக்கத்துல இருந்துன்னு பார்த்தார் விஸ்வாமித்ரர். பார்த்த உடனே அவருக்கு ராத்திரி முழுக்க, இப்ப சொன்னமத்தில இந்த சுகமிவசா க்ஷணமிவசாங்கிறது ராமருக்கும் விபாவரிக்கும் தான் சொல்லியிருக்கார். அங்க அன்வயம் விஸ்வாமித்திரருக்கும் பண்ணணும். அது விஸ்வாமித்திரருக்கும் ராத்திரி ஒரு க்ஷணம் போல ஆச்சு. அந்த பகவான் ராத்திரி முழுக்க பார்த்துட்டு கார்த்தால எழுந்திருக்கிறதேவே அந்த ரூபம் மறைய ஆரம்பிச்சு ராமரோட நிஜ ரூபம் வந்துருத்து. வந்த உடனே இவருக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னால், இந்த பன்னெண்டு வருஷத்துல ஒரு நாள் இப்படி ஐஷன் வந்து பக்கத்துல போட்டுன்னு படுத்துன்றதுக்கே இந்த ரூப தரிசனம் நமக்கு ஆயிருக்கே, பன்னெண்டு வருஷமா தன் பக்கத்துல போட்டுன்னு இப்படி தினப்படி வைகுண்ட ரூபத்தை அனுபவிக்கிறாளே கௌசல்ய, உலகத்துல குழந்தைய பெத்தவளுக்குள்ளேயே பாக்கியசாலி கௌசல்யதான், நல்ல பிள்ளைய பெத்தவள் கௌசல்யதான். அதனால ராமா எழுந்திருன்னு சொல்றதுக்கு முன்னாடி கௌசல்யா சுப்ரஜா அதோட முடிஞ்சு போச்சு. ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்தது. கௌசல்யா சுப்ரஜா ராமான்னு சேர்ந்து சமன்வயமா கிடையாது அங்க. கௌசல்யா சுப்ரஜா, குழந்தைய பெத்தவளுக்குள்ள பாக்கியசாலி கௌசல்யதான். அவளை ஒரு தடவை கொண்டாடிட்டு ராமா எழுந்துரு, பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. சந்தியா காலம் வந்தாச்சு. காணாமல் கோணாமல் கண்டு கொடுன்னு காலங்கார்த்தால அர்க்யம் வந்து அந்த சூரியன் உதய மாறத்துக்கு முன்னாடி அந்த அர்க்யம் கொடுக்கணும்னு சாஸ்திரங்கள் சொல்றது. எழுந்துரு அப்படிங்கிறது எனக்கு என்ன அந்த நியமங்கள்லாம், நான் ஒரு பகவான் தானேன்னா நரசார்தூலான்னா நீ மனுஷனா பிறந்திருக்க, நீ தெய்வமா இருந்தா இதெல்லாம் சொல்ல போறது இல்லை. மனுஷன்னா மனுஷனுக்குள்ள தர்மத்தை செஞ்சு காமிச்சாதான் எது ராஜரதி சிரேஷ்டா தத்ததேவ இதரே ஜனாக சயத் பிரமாணம் குருத்தே லோகஸ்ததனு வர்த்ததே. பரமாச்சாரியால் பூஜை பண்ணினார்னா அவருக்கு பர சங்கர சங்கர சாட்சாதுன்னு அவரே தான் பரமேஸ்வரன். அவர் தனியா பூஜை பண்ணணுமா? பரமேஸ்வரனா பரமேஸ்வரனே பூஜை பண்ற. அதுதான் அந்த ஆச்சாரியால் பூஜையை போய் பார்க்கணும் பார்க்கணும்னு அப்படி பிரமிப்பமே. எதுக்காகன்னா பரமேஸ்வரனே பரமேஸ்வரனை பூஜை பண்ணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு அந்த அந்த பார்த்தவாளுக்கு தான் தெரியும். அது இப்போ பாலபெரிவா அது மாதிரி பூஜை பண்றதே பார்த்தா தெரியும். இந்த பக்கம் அப்படி திரும்ப மாட்டா, இப்படி பிடிச்சா அந்த தாரா பாத்திரம் அஞ்சு மணி நேரம் அந்த பூஜை அஞ்சு மணி நேரம். அதுவும் ஏகாந்தமா சில நாளைக்கு இந்த டென்ஷன் எல்லாம் இல்லாத வெள்ளிக்கிழமை பௌர்ணமாசம் எல்லாம் வந்துருத்துன்னா சாயங்காலம் அஞ்சு மணி தான் தீர்த்த பிரசாதமே. அப்படி இருக்கும் அது. அப்படிலாம் ஒருத்தர் பூஜை பண்ண முடியுமா? உடம்பு சொன்னத்தை இப்படி இப்படி போட்டா அந்த கால் மாத்த மாட்டார். காலை மாத்தி நான் இப்ப கூட பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை காலை மாத்திக்கிற மாதிரி, அது மாதிரி காலை கூட மாத்த மாட்டான். ஏன்னா ஸ்திரசுகம் ஆசனம்னு சாஸ்திரம் பதஞ்சலி யோக சூத்திரத்துல சொல்லும் போது ஆசனம்னா என்ன? ஸ்திரசுகம். நீ எந்த பொசிஷன்ல உட்கார்ந்துட்டா உனக்கு சிரமம் இல்லாம இருக்கியோ அந்த பொசிஷன்ல உட்கார்ந்துக்கிறதுக்கு உன் உடம்ப நீ தயார் பண்ணிக்கிறதுக்கு தான் ஆசனம்னு பெயர்.
அப்படி உட்கார்ந்து அந்த பூஜை பண்ற அழகு இருக்கே, அது ஆச்சரியம். மகான்கள்லாம் அனுஷ்டானம் பண்றது உலகத்துல மற்றவர்கள்லாம் செய்யணுங்கிறத காண்பிப்பதற்காக, நீனோ தர்மத்தை காண்பிப்பதற்காக அவதாரம் பண்ணிருக்க. நீ செஞ்சாலே பின்னாடி பாதி பேர் சந்தியாவனம் பண்ண மாட்டான், நீனே பண்ணலைன்னா அப்புறம் எவன் பண்ணுவான் சொல்லு. அதனால எழுந்திரு நரசார்தூலா கர்த்தவியம் தெய்வம் ஆன்மீகம்ங்கிறார். ஆன்மீகமான காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொல்ல இதுல ஒரு ஆச்சரியம். இதுக்கு வந்து பகவானை தூங்க பண்ணினவ தூக்கிறதுக்கு டோலோத்சவம்னு பேரு, எழுப்புறதுக்கு பிரபோதனம்னு பேரு பஜனை சம்பிரதாயத்துல. திருப்பள்ளி எழுச்சி, திருப்பள்ளியறை, திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு தமிழ்ல சொல்லுவா. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கா அந்த பஜனையில தான் அதெல்லாம் இருக்குன்னு. அப்படி கிடையாது. பிராச்சீனமா தமிழிலேயே உண்டு, அதெல்லாம் தமிழிலேயே உண்டு. இந்த பின்னாடி மறுநாள் சத்குரு சுவாமிகள் வந்த பிறமோ தியாகராஜ சுவாமிகள் வந்த பிறந்தா அந்த பழக்கம்லாம் நினைக்க வேண்டாம். மணிவாசகரோடத்துல இருக்க இனி செய்வீனையர் யாழினர் ஒரு பால் இரு கொடுத்தோ தீரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே என்னையும் மாட்கொண்டு இன்னருள் செய்த என்னையும் மாட்கொண்டு இன்னருள் செய்த எம்பெரானே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு இருக்கு. இது மாதிரி எல்லா பாஷையிலையும் தூங்க பண்றதும் இருக்கு, எழுப்புறதும் இருக்கு. இது பகவானுடைய ஆராதனத்துல முக்கியமான. இன்னைக்குமே ஸ்ரீரங்கம் இத்தியாதி கோவில்கள்லாம் பார்த்தாலும் பகவானை கார்த்தால இந்த சுப்பிரபாத சேவைன்னு சொல்லுவாங்க திருப்பதியிலேருந்து எல்லாம். இப்படி ஒரு சம்பிரதாயத்தை யார் கண்டாங்க, யார் சொன்னா? உலகத்துக்கு முதல்ல என்ன விஸ்வாமித்திரர் தான். அதனாலதான் உலகம் முழுக்க சுப்பிரபாதம்னா நான் என்ன பாடினாலும் ஞாபகம் வராது. கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே, உலகம் முழுக்க பாடுற பாட்டா படுத்தது. விஸ்வாமித்திரர் ஒருத்தர் பாடின பாட்டு எல்லா கோவில்லையும் அதுதானே காலங்கார்த்தால. அப்பேற்பட்டதான ஒரு அனுபவத்தை அடைஞ்சார். அவர்கள் அழிச்சுன்னு அங்க போறதே சித்தாசிரமத்துக்கு போற வழியில மகரிஷிகளுடைய எலும்புகள்லாம் கடக்க இது என்ன அப்படின்னு கேட்க, இது வந்து தாட்டகேன்னு ஒரு ராட்சசின்னு அவளுடைய அவ வந்து முன்னாடி ஒரு மனுஷ ஸ்திரீயா இருந்தால் அவனோட கணவனோட சேர்ந்து அவன் ஒரு ராட்சசன் அவன். அப்புறம் ஒரு மகர்ஷியோட சாபத்தை அடைஞ்சு இவள் ராட்சசியா மாறி போயிட்டாள். அவர் கணவனை மகர்ஷி சபிச்சு கொன்னுட்டார். அந்த கோபத்தினால அவனை சாப்பிட போறதை இவளை ராட்சசியா மாத்திட்டா. இவள் முனிவர்கள் எல்லாம் பிடிச்சி சாப்பிட்டு இருக்காள். அவளை நீ வதம் பண்ணணும் அப்படிங்கிறத, ஸ்திரீ வதமாச்சே, பெண்களை கொல்லக்கூடாது. நம்ம ஹிந்து லாவல இன்னைக்கும் உள்ள சட்டம் சாஸ்திரப்படி என்னன்னா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தண்டனை எல்லாம் கிடையாது. எக்காரணம் கொண்டும் பெண்களுக்கு கடுமையான தண்டனை கிடையாது, கொடுக்கக்கூடாது சாஸ்திரம் சொல்றது. அதுலயும் மரண தண்டனை எல்லாம் கிடையவே கிடையாது. இன்னைக்குமே லௌகீகமே எடுத்துப்போமே, ஒரு ரோட்ல பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் இந்த வீட்டுக்காரனுக்கும் சண்டையில ஒரு மணி நேரமா வாய் தகராறு இல்லை, வாய் முத்தி போய் கையால ஒரு அடி அடிச்சுட்டான் அந்த பொம்மநாட்டியன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கேஸ் பிறண்டு போயிடும். அவன் ஒரு மணி நேரம் விஷது நிக்காது, நீ என்னமா அடிச்சேங்கிறது தான் கேட்பான். ஒரு பொம்மநாட்டிய நீ என்னமா கை தொட்டு அடி, அவ அவ அப்படி பேசினா சார் அப்படின்னா, அவ பேசினாலும் நீ என்னமா அடிக்கலாம்னு கேட்பான். அவ பேசுறத அவன் கேட்டான்னு வச்சுக்கோங்க, நீ அடிச்சது போராதுன்னே சொல்லுவான். நீ அடிச்சது போராது, இன்னும் நாலு சாத்து சாத்துன்னே சொல்லுவான். அது மாதிரிதான் அவ பேசிட்டு போ. ஆனா கைய நீட்டுட்டா அப்புறம் குற்றமே மாறி போயிடும். நீ என்னமா பெண்ணை கை தொட்டு அடிக்கலாம் அப்படின்னு கேட்கிறமோனோ. இதெல்லாம் நம்மளுடைய தர்மங்கள். அது எக்காரணம் கொண்டும் பெண் மேல கை வைக்க கூடாது. அதனால ராமர் யோசனை பண்றார். அதுக்கு அவர் சொன்னார், இவள் வடிவத்துலதான் பெண்ணே தவிர இவள் மகாதுஷ்ட. சரி, சாஸ்திரத்துல ரொம்ப தோஷமா சொல்லியிருக்கிறது அப்படின்னு பகவான் நினைக்கிறார். உடனே அவர் நான் சொல்றேன் அப்படின்னு. நேற்றைய தினமே ஒரு விஷயம் சொன்னேன். இந்த தென்னை மரத்தை வெட்டட்டுமான்னு ஒரு மாமி கிட்ட கேட்டாங்கும் போது எங்கிட்ட அனுமதி கேட்டுன்னு ஏன் வெட்டுறான்னா, நான் வெட்டுவோன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த பாவம் முழுக்க எனக்கு தான், வெட்டினவாளுக்கு கிடையாது. அது மாதிரி நான் சொல்றேன் நீ அடி அப்படின்னு உடனே அப்படியே டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு இங்க. அதனாலதான் முனிவச்சன பலா தாட்டகாம் பாட்டயித்துவா அப்படிங்கிறார் நாராயண பட்டத்திரி. ராமர் எந்த எண்ணத்தினால அடிச்சார் அப்படின்னு நான் முனிவச்சன பலாத்தினார். அவர் ஏத்துக்கிறதுக்கு அவர் தயாரா இருக்கார், நமக்கு என்ன சிரமம் சொல்லுவோம். இதே பின்னாடி சூர்பனக வரத்தே தொடவே இல்லை, வதமே பண்ணல. அடினால் அடிச்சு அவளை துவம்சம் பண்ண காளிதாசன் இந்த இடத்துல தான் சொல்றான், ராட்சசர்களுடைய தகர்க்க முடியாத கோட்டையில பாதவை ஏற்படுத்தினான் பகவான். உள்ள போனா சித்தாசிரமம்ங்கிற ஒரு இடம், காமாசிரமம்னு பேரு. அதுக்கப்புறம் சித்தாசிரமம், சிவபெருமான் தவம் பண்ண இடம் அது. பார்வதி கல்யாணத்துக்கு முன்னாடி சிவபெருமான் தவம் பண்ண இடம். மன்மதனை அந்த இடத்துலதான் சிவபெருமான் எரிச்ச இடம் அது. அதுக்கு காமாசிரமம்னு பேரு.
அந்த இடம் வந்த உடனே ராமரை பார்த்துட்டு அங்க உள்ள மகரிஷிகள்லாம் பிரமிச்சு போறாள். மன்மதனை சிவபெருமான் எரிச்சுட்டாரே, திரும்பி மன்மதன் வரா மாதிரியே இருக்கு, இது என்ன ஆச்சரியமா இருக்கு. தானுதக்த வபுஷஸ்தபோவனம் பிராப்யதாசரதிராத்த கார்முகா விக்கிரகேண மதனஸ்ய சாருணா சோபவத் பிரதிநிதிர்ன கர்மணா. காளிதாசனுடைய ரகுவம்சத்துல. ஆனா ஒரு ஆச்சரியம் என்னன்னா, விக்கிரகேன மதனஸ்ய சாருணா, இவன் பார்க்கறதுக்கு தான் மன்மதன் மாதிரி இருக்கானே தவிர நான் கர்மனான், செயல்ல மன்மதன் மாதிரி இல்ல. மன்மதனோட ரூபத்தை பார்த்தா மனசு கிளர்ச்சியாகும், ராமரை பார்த்தா மனசு அடங்கிறது, சாந்தி ஆறது. ஒரே ரூபத்துக்கு ரெண்டு விதமான சக்திகள். அப்படி சொல்லிட்டே இருக்கிறதே பகவான் வர ராமரை பார்த்து விஸ்வாமித்திரர் சொன்னார், ஏஷ பூர்வாசிரமோ ராமஹா, இது உன்னுடைய முன்னாடி ஆசிரமம்னா. அது எப்படின்னா வாமனாவதாரம் பண்ண இடம் அது. அந்த இடத்துலதான் பகவான் சித்தாசிரமத்துலதான் வாமனாவதாரம் பண்ணியிருக்கான். அதனால ஏஷ பூர்வாசிரமோ ராமஹா, உன்னுடைய முன்னாடி ஆசிரமம் இது அப்படிங்கிற. அங்க உட்கார்ந்துட்டு யாகத்துக்குள்ள சம்பாரங்கள்லாம் பண்ணிவிட்டு யாகம் பண்ணலாம். இந்த தலக்காவேரின்னு ஒரு இடம், இங்க பேர் கேளோ. அங்க போனேன்னா தலக்காவேரியில ஸ்நானம் பண்ணா போறாது, அதுக்கு மேல ஒரு மலை இருக்கு, குட்டியா ஒரு மலை இருக்கும். அதுல போனேன்னா இந்த யூபஸ்தம்பத்துக்கும் கார்கபத்தியக்கும் என்ன நீளமோ அந்த நீளத்துல குழியெல்லாம் இருக்கும் அங்க. இன்னைக்கும் இருக்கு அப்படியே. அகஸ்தியர் யாகம் பண்ண இடம் அது. அந்த குழியே இருக்கும், யூபஸ்தம்பத்துக்கு வச்ச குழியே இருக்கும். நான் மூணு நாலு தடவை போயிருக்கேன் தலக்காவேரி போய் ஸ்நானம் பண்றதுலாம். அந்த இடத்த போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வருவேன். அகஸ்தியாச்சாரியால் யாகம் பண்ண இடம். ரொம்ப பேருக்கு அது தெரியாது. அகஸ்தியர் யாகம் பண்ண இடம்னு. அகஸ்தியர் அங்க வந்தார், ஜபம் பண்ணார், காக்கா கவித்து விட்டுதுன்னு சொல்லிட்டு போனே தவிர அங்க யாகம் பண்ணார் அகஸ்தியர். மகான்கள்லாம் யாகம் பண்றதுக்கெல்லாம் நிமிஷமா தானே. இந்த யாகமே திக்போ நமோ திக்பியான்னு பண்ணினதே இப்பதான். ஒரு காலத்துல யாகம் ஸ்ரௌத காரியங்கள்லாம் அனாயாசமா நடக்கும். எங்க அப்பா வெளியூர்ல இருந்து வந்து கார்த்தால ஆறு மணிக்கு வந்து இறங்குவோம் பஸ்ஸுல. ஸ்நானத்தை பண்ணிட்டு நீ வேணா அனந்தநாராயணாவை கூப்பிடுறியா, இஷ்டி பண்ணலாமான்னு கேட்பார். உடனே நான் டிவி சுட்டி எடுத்து நேர சிவங்காளிபுரம் வருவேன். வாசல்ல ஸ்நானம் பண்ணிட்டு சந்தியாவனம் பண்ணிட்டு இருப்பார் எங்க ஆத்து வாத்தியார் அனந்தநாராயணன். அண்ணா இன்னைக்கு வந்து அப்பா இஷ்டி பண்ணலாமான்னு கேட்கிறார். பேஷா பண்ணலாமே வாயே அப்படின்னு அப்படியே சொம்ப தூக்கின்னு என்னோட ஏறி உட்காருவார். உள்ள போய் சொல்ல மாட்டார், வீட்டுக்குள்ள போய் சொல்லிட்டு கிளம்ப மாட்டார். அது மாதிரி சகஜமா இவர் அழிச்சுன்னு வந்துட்டு போய் சிவகுரு தீட்சிதர் அழிச்சுன்னு வருவார்.
ஒரு ஒன்பது மணிக்கு ஆரம்பிப்பா, பதினொன்றரை மணிக்கு முடிஞ்சு போயிடும். இப்படி சகஜமா அனாயாசமா நடந்த அந்த ஸ்ரௌத காரியத்தை அங்க போனாலே மனசே எந்த மனசு சுத்தியாகணுங்கிறதுக்காக இந்த காரியம் பண்ணணும்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்றதோ அந்த மனசு அழுக்காகணும்னா அப்படி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பரிஸ்திதியில போயிடுத்து நீ அப்படி இருக்கக்கூடாது, அது சரியில்லை. ஏன்னா அந்த சாநித்தியத்தை உணர வேண்டாமா நம்ம? அது எவ்வளோ பெரிய தபஸான இடம் அது. சா யஜ்ஞோஹி சிரேஷ்டதமம் கர்மா அப்படின்னு வேதம் சொல்றது. நீங்க எத்தனை கர்மாக்களை பண்ணினாலும் கர்மான்னு ஒருத்தனா யாகத்துக்கு சமானமா இன்னொரு காரியம் கிடையாது. யஜ்ஞ ரூபத்துல பகவான் ஆறா, ஏன்னா இத்தனை நாமாவை சொல்லிட்டு கடைசியில கொண்டு வைக்கிறார். யஜ்ஞோ யஜ்ஞபதிரி யஜ்வா யஜ்ஞாங்கோ யஜ்ஞவாகனா யஜ்ஞபூத் யஜ்ஞகிருத் யஜ்ஞி இன்னும் எத்தனை பதம் பகவானுக்கு. அந்த யாகத்தை பண்றா. பண்ணினா ராட்சசாலாம் வருவாள், நீ ஜாக்கிரதையா பாத்துக்கிறியா ராமா அப்படின்னு உடனே நீங்க கவலைப்படாம பண்ணுவோன்னா பகவான். அப்படின்னா இருக்கணும். இந்த ராஜாக்கள் போலீஸ் இவர்கள்லாம் எதற்குன்னா ஒருத்தர் வாழ்க்கையில ஒருத்தர் குறுக்கிடாம இருக்கிறதுக்கு தான். ஒருத்தர் வாழ்க்கையில ஒருத்தர் குறுக்கிடக்கூடாது, அதுக்கு செக்யூரிட்டி தான் வா. நீங்க பாட்டுக்கு சமிதியும் தர்பையும் யாகத்தையும் வச்சிட மாட்டேன், அயோக்கிய பசங்க அவனுக்கு என்ன ஆச்சு? உள்ள புகுந்து அதை கெடுக்கிறதுனா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது. மனித உரிமைன்னு ஒண்ணு தனியா அவாவா அவ காரியத்தை பண்றான், பண்ணலாம். உள்ள பூந்து தடுக்கிறதுக்கெல்லாம் யாருக்கும் உரிமை கிடையாது. அதனால வரட்டும், இன்னைக்கு வச்சுக்கிறேன் நான் பகவான், இன்னைக்கு வச்சுக்கிறேன் வரட்டும், நீங்க பாட்டுக்கு யாகம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இவர் சங்கல்பம் பண்ணிட்டு சங்கல்பம் பண்ணிக்கலாமான்னு கேட்டுக்கிறார். சங்கல்பம் பண்ணிட்டு யாகம் பண்ணினா எண்ணுதற் காக்கரிய இரண்டு மூன்று நாள் விண்ணவர் காக்கிய முனிவன் வேள்வியை மண்ணினை காக்கின்ற மன்னன் மைந்தர்கள் கண்ணிமை காப்பது போல் காத்தனன்னா கம்பர். அபூர்வமான வார்த்தை. இந்த யாகத்தை ரட்சிச்ச ஸ்லோகம் கம்பரோடதுதான் விசேஷம். எண்ணுதற்கு ஆக்கரிய இரண்டு மூன்று நாள், என் எண்ணுவதற்கு ஆக்க அரிய, நினைச்சு பார்ப்பதற்கே அப்படி அர்த்தம் இல்லைங்க. எண் அப்படின்னா எட்டு, நுதம்னா புருவம். எட்டு புருவம் யாருக்கு? நமக்கு ரெண்டு புருவம் தானே. பிரம்மாவுக்கு. பிரம்மாவாலேயே செய்யறதுக்கு யோஜனை, ஏன்னா பிரம்மாவே முன்னாடி இருக்கார் யாகங்கள்லாம் பண்றதுக்குன்னு சரித்திரங்கள்லாம் இருக்கு. பிரம்மாவாலேயே செய்யறதுக்கு ஆச்சரியமான அந்த யாகத்தை இரண்டு மூன்று நாள் நாள். இது தமிழை மட்டும் வச்சுன்னு அர்த்தம் சொல்ல முடியாது. யாகம் அஞ்சு நாளா ஆறு நாளா?
ரெண்டும் உண்டு. ஆறு நாள்னு எடுத்துக்கலாம், அஞ்சு அஞ்சு நாள் தான் பிரதானமா உள்ளது. இரண்டு பிளஸ் மூன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். இரண்டு மூன்று நாள்ங்கிறார் இங்க விசேஷமா. விண்ணவர்க்காக்கிய முனிவன் வேள்வியை தேவதைகளுக்காக. ஏன்னா இந்த யாகம்ங்கிறது என்னன்னா, நம்ம உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி சொல்லிட்டு போறேன்னா, ரொம்ப பேருக்கு இன்னைக்கு அந்த குழப்பம் இருக்கு, பக்தாளுக்கே குழப்பம் இருக்கு. நல்ல பதார்த்தங்கள் எல்லாம் கொண்டு போய் நெருப்புல போடுவாளா யாராவது? நாலு பேருக்கு சாப்பிட கொடுத்தாலாவது இதை பிரயோஜனம் உண்டு, இதை கொண்டு போடுவாளா அப்படின்னு கேட்பா. இப்ப வந்து தெய்வங்கள் கண்ணுக்கு தெரியாத சக்தி வடிவத்துல இருக்கு, நாமெல்லாம் கண்ணுக்கு தெரிகிற வடிவத்துல இருக்கோம். இங்கிலீஷ்ல கண்ணுக்கு தெரியாததுக்கு எனர்ஜின்னு பேரு, கண்ணுக்கு தெரியறதுக்கு மேட்டர்னு பேரு. கண்ணுக்கு எதெல்லாம் தெரியாதோ அதுக்கெல்லாம் எனர்ஜின்னு பேரு. கண்ணுக்கு எதெல்லாம் தெரியறதோ அதுக்கெல்லாம் மேட்டர்னு பேரு. கண்ணுக்கு தெரிகிற மேட்டரா உள்ள நாம் கண்ணுக்கு தெரியாத எனர்ஜியா உள்ள தேவதைகளுக்கு ஒரு பொருளை கொடுக்கணும்னா எப்படி கொடுக்கறது, எப்படி டிரான்ஸ்பர் பண்றது அதை அப்படிங்கிற கேள்வி வரத்தே, இந்த பஞ்சபூதங்கள் இருக்கணும், இதுல ஆகாசம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் அப்படிங்கிறது அஞ்சு பூதம். இதுல ஆகாசமும் காற்றும் கண்ணுக்கு தெரியாது. காற்று கண்ணுக்கு தெரியுமா எங்கேயாவது? ஆகாசமும் சும்மா நம்ம பார்க்கறது ஆகாசம் இல்லை, அது கண்ணுக்கு தெரியாத ஸ்பேஸ் அது. நெருப்பு, நீர், நிலம்னு வரத்தே நீர் நிலம் கண்ணுக்கு தெரியறது ஸ்பஷ்டமா. இந்த நெருப்புங்கிறது எனர்ஜிங்கிற பகுதியில சேருமா, மேட்டருங்கிற பகுதியில சேருமா? அது எனர்ஜியா மேட்டரா? ரெண்டும் அது ரெண்டும் அது அது எனர்ஜியாவும் எடுத்துக்கலாம், ஏன்னா கண்ணுக்கும் தெரியாது, எனர்ஜிங்கிற ரீதியிலையும் அதை எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுலையும் சம்பந்தப்பட்ட வழியாதான கண்ணுக்கு தெரிஞ்ச நாம் கண்ணுக்கு தெரியாத வாழ்க்கை ஒரு டிரான்ஸ்லேஷன் டிரான்சாக்சன் பண்ண முடியும். அதுக்காக தான் அக்னிமுகாவை சர்வா தேவதாகா அப்படின்னு சாஸ்திரம் ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு பொருளை போட்டோம்னா அதனுடைய அவுட்லெட். இப்ப நாம ஒரு பொருளை சாப்பிட்டோம்னா டாய்லெட் போறோம், நம்ம அந்த பொருள்ல உள்ள சத்தெல்லாம் உறிஞ்சிருந்து சக்கையை தான் அது தள்ளுறது உடம்பு. அது மாதிரி அக்னியில ஒன்ன போட்டோம்னா பழையபடி அந்த சத்தெல்லாம் எனர்ஜியா போயிடும். சக்கை தான் சாம்பல்ங்கிறது. அந்த தேவதைகளுக்கு பொறுத்த எனர்ஜியா போயிடும் அது. இதெல்லாம் நம்ம சாஸ்திரங்கள் சொல்றது. ஒரு காலத்துல அதை கண்டுபிடிப்பா. இந்த கம்சபுரம்னு ஒரு ஊர் இருக்கு, இந்த பக்கத்துல கஞ்சனூர்னு சொல்றமே அந்த ஊர். அந்த ஊர்ல ஹரதத்த சிவாச்சாரியார்னு ஒரு மகான் இருந்தா. அவரை பார்க்கறதுக்கு சரபோஜி ராஜா வந்தா. அவர் காலத்துல இருந்தவர் அவர். வந்த உடனே அவர் என்ன பண்ணார், கையில தாம்பாளத்துல புடவை வேஷ்டி எல்லாம் வச்சிருந்தான், பழங்கள்லாம் வச்சிருந்தான். என்ன விஷயம்னா, ஜோதிர் மகாலிங்கம்னு அந்த ஊர்லயும் மகாலிங்கம்னு தான் பேரு, அம்பாளுக்கு கற்பக அம்பாள்னு பேரு. அந்த ஊர்ல அம்பாளுக்கு கற்பக அம்பாள்னு பேரு. நான் தரிசனம் பண் உங்களோட சேர்ந்து தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, கையில என்ன வச்சுருக்கேன்னா புடவை வேஷ்டின்னா கொடுன்னார், கீழே வைக்க சொன்னார். அவர் அக்னிஹோத்திர தீட்சிதர். அவர் அக்னிஹோத்திரம் பண்றதே பொதுவா பாலகாட்சி அல்லது அக்ஷதையை வச்சிருந்தா ஹோமம் பண்ணுவார். இவர் என்ன பண்ணார், அக்னிர் ஜோதிர் ஜோதிர் அக்னிஸ்வாஹா அப்படிங்கிறதேவே அந்த பாலோட சேர்த்து இந்த புடவை வேஷ்டி வச்சு அதுல ஹோமத்தை பண்ணிவிட்டார். ஆகவனியத்துல ராஜாவுக்கு மூஞ்சி சின்னதா போயிடுச்சு. நல்ல பட்டு, நல்ல உயர்ந்த ஜரிகை, தங்க ஜரிகை, இந்த வேஷ்டியை கொண்டு நம்ம சுவாமிக்கு கட்டுறதுக்காக வச்சிருந்தோம், இவர் கொண்டு நெருப்புல போட்டாரே, இதை ஸோ பேச முடியாது. ஏன்னா மகான்களோனோ ஏன் இதை பண்றேன்னு கேட்க முடியாது. இருந்தாலும் மூஞ்சி சின்னதா போனது போனதுதான். முடிச்ச உடனே வா போலாம் அப்படின்னார். கிளம்பினார். நேர போனா சாயங்காலம் சாயங்காலம் திரை போட்டிருக்கு. திரை போட்டு விளக்கறார். எந்த புடவையும் வேஷ்டியும் ஹோமம் பண்ணாரோ அது ரெண்டும் அங்க கட்டப்பட்டிருக்கு. அந்த சுவாமிக்கும் அந்த அம்பாளுக்கும் அந்த புடவையும் வேஷ்டியும் கட்டி இருந்தது. இப்படி திரும்பி ராஜாவை பார்த்தார். நான் நெருப்புல போட்டுட்டேன்னு உனக்கு வருத்தமோ? நாங்க அங்க என்ன ஆராதனை பண்றோமோ அதுதான்டா இது, அந்த சுவாமி தான் இது அப்படின்னு சொன்னார்னு சரித்திரம். அது அனுபவிக்கிறவாளுக்கு தான் தெரியும். அது அங்க போட்டா இங்க வரும் அப்படிங்கிறதெல்லாம் விவசாயத்துல புதுசா பாக்குறவனுக்கு நெல்லை கொண்டு சேத்துல போடுற மாதிரி தான் தோணும். விவசாயம் பண்ணி பார்த்தா தானே அந்த நெல்லு நூறா வடம்ங்கிறது தெரியும். அது மாதிரி நம் வாழ்க்கையில நம்ம பெரியோரெல்லாம் இத்தனை கோவில்களை தெருக்கு தெரு கட்டி வச்சு இத்தனை அபிஷேகங்கள்லாம் பண்றது சமிருத்தியா இருந்தது இந்த தேசம். சமிருத்தினா சமிருத்தி, வழிஞ்சு ஓடினது, சாப்பிட முடியாது. அது மாதிரி இன்னைக்கு எல்லாம் போலியா போயிடுச்சு. நல்ல பதார்த்தங்களே பகவானுக்கு நைவேத்தியம் பண்றது குறைஞ்சு போயிடுச்சு. அதனால நமக்கு நல்ல பதார்த்தமே கிடைக்கிறது இல்லை. நீங்க பகவானுக்கு நல்லதை சமர்ப்பணம் பண்ணா நமக்கு நல்லது கிடைக்கும். பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றதே தச்சாத்மனே பிரதிமுகஸ்ய யதா முகஸ்ரீஹி அப்படிங்கிறான் பிரகலாதர். ஒரு கண்ணாடியில ஒரு உருவம் தெரியறது, நாம பார்க்கிறோம். வெளியில போறதுக்கு கல்யாணம் பண் ஒரு கல்யாணத்துக்கு போறோம், அதுக்கு ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம், கண்ணாடி முன்னாடி பார்க்கிறோம், தலையெல்லாம் ஜம்முன்னு வாரிண்டு பவுடர்லாம் பூசிண்டு பளிச்சுன்னு அந்த கண்ணாடியில தெரிகிறது, நெத்தில பொட்டு இல்லை. அந்த கண்ணாடியில தெரிகிற உருவத்தினுடைய நெத்தியில பொட்டு தெரியணும்னா பொட்டை எங்க வைக்கணும்?
கண்ணாடிக்கு பின்னாடி வைக்கணுமா இல்லை கண்ணாடியில வைக்கணுமா? இங்க வச்சா அங்க தெரியும், இங்க வச்சா அங்க தெரியுமோ? இந்த இடம் பகவான், அந்த கண்ணாடியில தெரியும் ஒரு உருவம் நாமெல்லாம். இங்க என்ன கொடுக்குறோமோ அது அங்க தெரியும். இந்த சம்பிரதாயம் தான் பகவானுக்கு ஒண்ணுக்கு நூறா கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பெரியோர்கள்லாம் காமிச்சது. அது மாதிரி அந்த யாகத்தை பண்றார் அவர், தேவதைகளை உத்தேசிச்சு பண்றார். எது போல ரட்சிச்சான் பகவான்னால் கண் இமை காப்பது போல் காத்தனன் அப்படின்னா, கண் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு உறுப்பு. சர்வேந்திரியானாம் நயனம் பிரதானம் அப்படின்னு. அந்த கண்ணுக்கிட்ட அப்படி கையை கொண்டு வாங்கும், இப்படி கண்ணை மூடின்றோம் நாம. நம்மளே கண்ணை சொட்டு மருந்து விடுறதுக்கே நம்ம விட விட மாட்டோம், அதுவே மூடின்றோம், உங்களையே கேட்காது. உங்களோட ஆர்டர் பொதுவா புத்தியிலேருந்து ஆர்டர் ஆகிதான் சில விஷயங்கள் நம்ம செய்யறது. இந்த புத்தியில ஆர்டர் ஆகாமையும் செய்யற காரியங்கள் ஒன்று உண்டு. அந்த உடம்பு பயாலஜி படிக்கிறவாளுக்கு நான் சொல்றதை படிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். கார் டிரைவிங் பண்ணிட்டே போறதே படார்னு ஒரு குறுக்க ஒரு குழந்தை வந்துருதுன்னு வச்சுக்கோங்க, பட்டுன்னு பிரேக்கில் காலை அழுத்துறோம். அழுத்தும் போது கண்ணு பார்த்து மூளைக்கு போய் மூளை ஆர்டர் கொடுத்து காலுக்கு வரத்துக்கு லேட் ஆகுங்கிறதுக்காக அந்த வேலையை ஸ்பைனல் கார்டு எடுத்துன்றோம். சயின்ஸ்ல இன்னைக்கு நிரூபிக்க அந்த காலை அழுத்துறது மூளைக்கு போய் வந்த ஆர்டர் இல்ல, ஸ்பைனல் கார்டுல இருந்து வந்த ஆர்டர் அது. அது மாதிரி இந்த பைலட்லயுமே உண்டு. அவன் auto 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 pilot போட்டாலும் பட்டார்னு டேக் ஓவர் இவன் பண்ணுருவான். இப்பயே இப்ப இந்த கார்ல எல்லாம் அடாஸ்ன்னு ஒண்ணு வந்திருக்கு. டெக்னாலஜி உள்ள கார்ல பார்த்தேன்னா முன்னாடி யாராவது இருந்தா நீங்க பிரேக் போட வேண்டாம், அதுவே பிரேக்கை போட்டுரும், அதுவே பிரேக்கை போட்டுரும். அது மாதிரி கண்ணு கண்ணுக்கிட்ட ஒண்ணு கொண்டு போனா அது போக விடாது. அது எப்படி காப்பாத்துமோ அது மாதிரி பகவான் காப்பாத்தினான்னா.